ஆட்சி அதிகாரம் இசைவேளாளர்களின் பரம்பரை சொத்தா? பஞ்சவன் மாதேவி என்ற தேவகுலப் பெண்ணின் கணவர்தான் ராஜராஜ சோழன். இந்த உலகை ஆண்ட புகழ்பெற்ற மன்னன். தஞ்சை பெரிய கோவில் பிரகதீஸ்வரருக்கே கைங்கரியம் பணிவிடை செய்த பஞ்சவன் மாதேவி என்ற இசைவேளாளர் பெண் வளர்த்த மகன்தான் ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழன் மனைவி நக்கன் பரவை நாச்சியார் திருவாரூர் தியாகேசனுக்கு கைங்கரியம் பணிவிடை செய்த இசைவேளாளர் பெண்ணாவார். சோழ நாட்டை புகழ்பெறச் செய்தவர்கள் இந்த இருவரும் தான். ராஜேந்திர சோழன் தத்தெடுத்து வளர்த்த குலோத்துங்க சோழன் சோழ நாட்டின் மன்னன் ஆனான். அவன் மனைவி ஏழிசை வல்லபி என்பவர் ஒரு இசைவேளாளர் பெண். சோழர்கள் காலத்திற்கு பின்வந்த விஜயநகர அரசை ஆண்ட விஜயநகர பேரரசராகிய விஜயநகர அரசை பேரரசாக்கிய பெருமை கிருஷ்ணதேவராயரையே சாரும். கிருஷ்ணதேவராயரை பெற்ற தாயார் நாகலாம்பாள் திருப்பதி ஏழுமலையானுக்கு கைங்கரியம் பணிவிடை செய்த தேவகுல பெண்ணாக பணியாற்றிய இசைவேளாளர் பெண் ஆவார். கிருஷ்ணதேவராயர் மணம் செய்து கொண்டதோ ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்திர சாயி என்ற சயன பெருமாளுக்கு கைங்கரியம் பணிவிடை செய்த தேவகுல பெண்ணான சின்னாதேவி என்ற இசைவேளாளர் பெண்ணாவார். எல்லோரும் சாய்பாபாவை தரிசனம் கிடைக்காமல் இருந்தபோது எல்லோரும் வணங்கும் சாய்பாபா கலைஞரை தேடி வந்து கலைஞரை சந்தித்து திரும்பி வந்த பின்னு ராஜராஜ சோழனை கலைஞர் உருவில் காண்கின்றேன் என்று பேட்டி கொடுத்தார். இவர்கள் வம்சாவளியில் வந்த ஸ்டாலின் இன்று ஆயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் என தெய்வங்களுக்கு பணிவிடை கைங்கரியம் செய்கிறார். இதெல்லாம் பரம்பரை ஜீன் செய்கின்ற வேலை. இவர்கள் வம்சம் ஆண்ட பரம்பரை. இவர் இப்போது ஸ்டாலின் ஆளும் பரம்பரை. இனி ஆளப்போகும் பரம்பரை உதயநிதி ஸ்டாலின். பரம்பரை பரம்பரையாக ஆளப் பிறந்ததுதான் இசைவேளாளர் பரம்பரை. இடையில் விட்டில் பூச்சி போல சிலர் வந்து போகலாம். ஆனால் பூமரங்கு போல எங்கு சுற்றினாலும் திரும்ப திரும்ப ஆட்சி அதிகாரம் இசைவேளாளர் கையில் தான் வந்து சேரும். ஆண்ட பரம்பரை இனி இந்த உலகை ஆளப்போகும் பரம்பரை இசைவேளாளர் பரம்பரை. பரம்பரை ஜீன், இது கடவுளின் கட்டளை. இவன் ஜெயபாலன் ராமையா, இசைவேளாளர் நலச்சங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.